நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஒரு பவுன் தங்கத்துடைய விலை 2 லட்சம் ரூபாய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் $4100 வர்த்தகமாகி வருகிறது. இந்திய மதிப்பில் ஒரு சவரன் 90,000 ரூபாய்க்கு மேல் வர்த்தகமாகி வருகிறது. இந்நிலையில் JP Morgan போன்ற நிறுவனங்கள் ஒரு புதிய தகவலை வெளியிட்டுள்ளது. அதாவது தங்கம் விலை சிறிது குறைந்தாலும் இனி உயரவே வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2028இல் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் $8,000 வரை உயரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் ஒரு சவரன் தங்கம் 2 லட்சம் ரூபாய் வரை உயரும் என்று கூறப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 2028இல் ஒரு சவரன் தங்கத்துடைய விலை 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதாக முன்னணி நிறுவனங்கள் கணித்திருக்காங்க. ஸோ இது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.